Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக 100க்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய Asathapovathu Yaru Season-2 அறிமுக விழா.
இது பெரிய வெற்றி அடையும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் கோவை மக்களே.
ஒரு அழகான மேடை.
நிறைய கலைஞர்களை உருவாக்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இது இருந்திருக்கு, இருக்க போகுது.
இது Asathapovathu Yaru? எப்போதுமே உஷாரு, நான் தான் உங்க அசாரு. ஹாசினிங்கிற பேருக்கு பஞ்சு யோசிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஹாசினி அருமையா பேசுனி.
அடடடடடடடா.
Thank you.
என்னுடைய மகிழ்ச்சிக்கு வழக்கத்தை விட கூடுதலான காரணம் ஒன்று இருக்கு. இந்த Asathapovathu Yaru நிகழ்ச்சி அமெரிக்கா வரை பேசப்படுகிறது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, நியூ ஜெர்சியில என்னோட அத்தை இருக்காங்க. போன வாரம் நிகழ்ச்சி பார்த்துட்டு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்க எல்லாருமே வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டிலே பாதி பேர் டென்ஷனா இருக்கான், இங்க வெளிநாட்டுல டென்ஷன் கேட்கவே வேண்டாம், வேலைப்பளு ரொம்ப அதிகமா இருக்கு. எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை தருகிற ஒரே நிகழ்ச்சி எதுனா Asathapovathu Yaru என்ற இந்த நிகழ்ச்சி தான். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களை சிரிக்க வைக்கிற ஒரு நிகழ்ச்சியா நம்ம நிகழ்ச்சி இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. நம்முடைய அந்த லிட்டில் ஃப்ளவர் பாலிடெக்னிக்லேருந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாஸ்தா இன்ஜினியரிங் காலேஜ் வந்திருக்காங்க. தினா குரூப்ஸ்லேருந்து அத்தனை சகோதரர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் சொல்லிக்கிறேன். நல்லா ரசிக்கிறாங்க, இப்படிதான் இருக்கணும். நாட்டில் வந்து சுயநலம் அதிகமாயிருச்சு. நாட்டில் சுயநலம் அதிகமாக போச்சு. நம்ம வீடு நல்லா இருக்கா நல்லா இல்லையா எவனுக்கும் கவலை இல்லை, எதிர்த்து வீடு நாசமாக போயிடணும்னு நினைக்கிறான். பாதி பேர் அப்படிதான். வீட்டில் கரண்ட் போச்சுன்னா என்ன நினைக்கிறாங்க, கரண்ட் போன உடனே தம்பி பக்கத்து வீட்டில் இருக்கா பார்த்துட்டு வா, ஆமா அங்கேயும் இல்லையா, அவன் வீடு அவிஞ்சு போச்சா, ரொம்ப சந்தோஷம் நம்ம ஆளுக்கு. இவன் வீட்டு கரண்ட் இருக்கா இல்லையான்னு கவலை இல்லை, பக்கத்து வீடு போனா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏன்னா அப்படி ஆகி போச்சு நாட்டு நிலைமை. இந்த டிவிங்கிறது வந்து மகிழ்ச்சிக்கான ஒரு சாதனம் இல்லையா? சில கிழவிங்க வந்து குடும்பத்தில் உட்காந்துட்டு பல கோளாறு பண்ணி விடுங்க. இந்த கிழவிங்க டிவி பார்க்குற அழகு இருக்கு பாருங்க. அன்னைக்கு ரெண்டு கிழவிங்க HBO channel பார்த்துட்டு இருந்திருக்கியா ஒரு வீட்டில். கிழவிங்களுக்கு எப்படி HBO channel பற்றி தெரியும், எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்திருக்கு. திருட வீட்டுக்குள்ள வந்து எல்லாத்தையும் திருடிவிட்டு டிவி மட்டும்தான் மிச்சம். கடைசியில் டிவியும் தூக்கியிருக்கான். அதுல ஒரு கிழவி சொல்லியிருக்கு, என்னடி ஆச்சரியம் இது, டிவிக்குள்ளேயே ஒருத்தன் டிவி தூக்குறான்.
டிவிக்குள்ளே ஒருத்தன் டிவி தூக்குவானா? என்ன அநியாயங்கிறீங்க. இந்த எல்லாம் இந்த கிழவிங்க பேசுறதெல்லாம் இப்படிதான் இருக்கும். குடும்பத்துக்குள்ளதான் இந்த மாதிரி பல நகைச்சுவைகள்லாம் நடக்கும். ஏன்னா ஒருத்தர் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்றதுல அந்த கிக்கர் கிட்ட பொண்டாட்டி போட்டோ ஒட்டி வச்சிருந்தார், மனைவி போட்டோவை. ஏன் அவ்வளவு அன்பான அண்ணி மேல என்ன? அப்பதான் ஒரு உதவ வச்சா ஸ்டார்ட் ஆகும்னா எவ்வளவு ஆத்திரத்தில் இருப்பான் பாருங்க அவன். ஒருத்தர் ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட கேட்டாரு, ஆண்கள் வந்து மாசம் முழுக்க கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் மகேஷ், அந்த மாசம் முழுக்க கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த சேலரியை அந்த பணத்தை போய் சம்பளத்தை ஏன் மனைவி கையில கொடுக்குறோம் தெரியுமான்னு கேட்டாரு. நான் ஏன்னு கேட்டேன். பேயை வாங்கி பிசாசு கையில தான் கொடுக்க முடியும், வேற யார் கையிலையும் கொடுக்க முடியாதுன்னா. பயங்கரமான ஆளா இருக்கியா நீ அப்படின்னு. இந்த மாதிரிதான் பயங்கரமா பேசுவான் நம்ம ஆளு. ஒரு பையன் நான் பாடம் நடத்திட்டு ஹரிச்சந்திரன் கதை நடத்தினேன். ஹரிச்சந்திரனால் ஒரு மகாத்மா காந்தியை உருவாயிருக்காருன்ட்டு ஹரிச்சந்திரன் கதை சொல்லி கொடுத்தேன். அவர் சொல்லி கொடுத்துட்டு கேட்டேன், இந்த கதை இந்த ஹரிச்சந்திரன் கதை மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டேன். அவசரம்னு வந்தா பொண்டாட்டி அடகு வைக்கலாம் சார்னு ஒருத்தன். நீ விளங்கவே மாட்டடான்னு. இன்னொருத்தன் எந்திரிச்சான், சார் நான் மகாத்மா காந்தி மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறேன்னா. வெரி குட்டா அப்படின்னு. 13 வயசுல நான் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அவர் 13 வயசுல கல்யாணம் பண்ணிட்டாருன்னா. இதே நினைப்புலேயே தான் நம்மால் அலையிறான். சில பசங்க பயங்கரமா சொல்லுவான், அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க சிந்தனைகள் அமையும் இல்லையா? சில பேர் A for apple, B for biscuit, C for கேட்டுன்னு நம்மளாம் படிச்சிருக்கோம். குடிகாரன் வீட்லயே சில பையன் பிறந்திருந்தானா அவனோட சிந்தனை எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பையன், அந்த பையனோட அப்பா, என் கிளாஸ்ல படிக்கிற பையனோட அப்பா மகா குடிகார். அவனை கூப்பிட்டு ஏபிசிடி சொல்றான்னு. அவன் சொல்றான் ஏபிசிடிக்கு விளக்கம், A for aristocrat, B for bagpiper, C for Capricorn, D for director ஸ்பெஷல்னா. நிப்பாட்றா நிப்பாட்றான்னு. சார் இசட் மட்டும் சொல்லிக்கிறேன் சார், சிங்காரங்கிறான். இல்ல விளங்கவியாடா கர்மம் பிடிச்சவனேன்னு. நீ உருப்பட மாட்ட. சரி ரைம்ஸ் ஆவது சொல்லுன்னு. உடனே ரைம்ஸ் சொல்றான், டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார்னா. பரவாயில்ல நல்ல பையன் போல இருக்கு, சொல்றான் சொல்றான் சொல்றான்னு. உடனே அடுத்த வரி சொல்றான், twinkle twinkle little star, I just went to royal bar, whisky rates are up so high, so drink beer with chicken fry. நீ விளங்க மாட்ட, உங்க அப்பா மாதிரி தான் நீ இருப்பேன். ஏன்னா தண்ணி அடிச்சுட்டு நம்மால் பல அலம்பல கொடுப்பான் பஸ்ஸில். அன்னைக்கு ஒருத்தன் திருச்சியில, நான் திருச்சியில தான் இப்போ பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். திருச்சியில அன்னைக்கு ஒருத்தன் வந்து தண்ணி அடிச்சுட்டு பஸ்ஸில், ஏய் நாங்கெல்லாம் வந்து இப்போ ஜார்ஜ் புஷ்ட்டு இப்போ தான் பேசினேன், ஒன்று ஒரு பையில ஒன்றும் அசைக்க முடியாது அப்படின்னு ஏக அலம்பல் கொடுத்துருக்கான். பஸ்ஸை நிப்பாட்டுங்க, உடனே இறக்கி விடுங்கன்னு இருக்காங்க எல்லாம். நான் இறங்க மாட்டேன், என்ன கூட இறங்க சொல்கிறேன், நான் இறங்க மாட்டேன்டா அப்படின்றான். ஒரு பெரியவர் எந்திரிச்சு போய், ஏன்னா நகைச்சுவை உணர்வு இருக்கிறவங்களுக்கு தான் புத்திசாலித்தனம் இருக்கும். ஒரு பெரியவர் எந்திரிச்சு போய், சார் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு இருக்கார். உடனே அவன், யாரு நீங்க இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங் வந்துருச்சு, இறங்குங்கன்னு இருக்காரு. Thanks, இது மரியாதை அப்படின்னு இறங்கியிருக்கான். இவ்வளோ நேரம் எவ்வளோ அலம்பல் கொடுத்துட்டு போய் ஒரு வார்த்தை சொன்னா பட்டுன்னு இறங்குறான் பார்த்தீங்களா? இதான் வேணும். சில பேர் வந்து இன்னைக்கு மெட்ராஸில் ஒருத்தன் சொன்னான், மெட்ராஸ் பக்கம் அந்த சென்னையில பேசுற தமிழே ரொம்ப அழகா இருக்கும். ஒருத்தன் சொன்னான், நான் தண்ணி அடிச்சுட்டா ஊடு கட்டுவேன் அப்படின்னா. பக்கத்துல ஒருத்தன் சொன்னான், முதல்ல வேட்டியை கட்டு, அப்புறம் நீ ஊடு கட்டுறது அதை கட்டுறது எல்லாம் பார்க்கலான்னா. சில பேர் கல்யாணம் வந்தா நம்மால் பயங்கர குஷி ஆயிடுவான். எனக்கு நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறப்ப என் ஃப்ரெண்டுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க. அவன் அவங்க அப்பாட்ட சண்டை போடுறான், அப்பா ஏன்பா படிக்கிற வயசுல பொண்ணு பார்க்குற, நான் படிக்கிறதா வேண்டாமா, இப்பெல்லாம் பொண்ணு பார்க்க வேண்டாம், 2 நாள் ஆகட்டும்னா. என்னவோ 2 வருஷம் தள்ளி போடுற மாதிரி. அன்னைக்கு ஒருத்தன் போய் சொன்னேன், ஏன்டா சோகமா இருக்க, உங்க அப்பா தான் தஞ்சாவூர்ல ஒரு பொண்ணு பார்த்துருக்காராமா, கும்போணத்துல ஒரு பொண்ணு பார்த்துருக்காராமா, நீ ஏன் சோகமா இருக்கேன்னு. அது அவருக்கு பார்த்துருக்காரு.
எனக்கு பார்க்கலடா, அந்த ஆள் விவகாரமான ஆளுன்னா இது உருப்படாத குடும்பம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஒருத்தன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான், என் பொண்டாட்டி காணும்னு. அவர் கொஞ்ச நாள் கழிச்சு தேடி ஒரு பொம்பளை வந்திருக்கு. உடனே அவர் தகவல் கொடுத்துட்டு இருக்காரு இன்ஸ்பெக்டர். அந்த ஆள் வந்திருக்கான், இதான் உங்க மனைவியா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. இந்த ஆள் பார்த்துட்டு சொல்லியிருக்கான், இவங்க எல்லாம் இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு இருக்கான். என்ன ஆளுங்க இந்த மாதிரி விவகாரமா நாட்டுல எவ்வளவோ விஷயங்கள் நடந்தாலும் விவரமான கலைஞர்கள் இங்கு உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக மட்டுமே இங்கு வருகிறார்கள். அந்த சந்தோஷம் உங்களுக்கு நீடிக்கணுங்கிறதுக்கு தான் அசத்த போவது யாருங்கிற நிகழ்ச்சியில ஒவ்வொரு அசத்தல் மன்னர்களும் வந்து அசத்திட்டு இருக்காங்க. பிறப்பு தரித்திரமானாலும் உங்கள் இறப்பு சரித்திரமாகட்டும். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
எல்லா எபிசோட்லயும் இவர் பேசுறத நான் கவனிச்சிருக்கேன். ரொம்ப அழகா ரொம்ப சென்சிபிளான ஜோக்லாம் நிறையா சொல்லிட்டு முடிக்கும் போது இப்போ சொன்னார்ல, பிறப்பு தரித்திரமானாலும் இறப்பு சரித்திரமாகட்டும். இந்த மாதிரி அழகா ரெண்டு வரியில ஏதாவது ஒரு சின்ன மெசேஜ் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்றாரு. ரொம்ப நல்ல விஷயம்.
ரொம்ப நன்றி சார்.
ஏன்னா எனக்கு இருந்த டீச்சர்ஸை பற்றி நான் சொல்லணும்னா, நான் இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னா எனக்கு கிடைச்ச தமிழாசிரியர்கள் தான் காரணம். தமிழாசிரியர்கள்னு எனக்கு கிடைச்ச எல்லா டீச்சர்ஸுமே காரணம். அதில் எப்போவுமே கிளாஸில் வந்து வரும்போதே பெரம்பு குச்சியோடு எடுத்துகிட்டு வர வாத்தியாருங்களை விட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இவர் மாதிரி ஜாலியாக பேசுகிற வாத்தியாருங்களை ரொம்ப பிடிக்கும். வாத்தியாரை எப்போ பிடிக்குதோ அப்போ வாத்தியார் சொல்லி கொடுக்குறதும் நமக்கு பிடிக்கும்.
உண்மைதான் சார். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து இயக்குனரோட அனுமதியோட நான் ஒரு கருத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். நான் வந்து மேடைத்துறைக்கு வரத்துக்கு முக்கியமாக 3 நபர்கள் வந்து நான் சொல்லி ஆகணும் சார். இன்னைக்கு திறமை யார் மூலியமாக வந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நான் பிலிட் படிக்கிறப்ப தருமபுரம் ஆதீனம் காலேஜில் டாக்டர் சிவச்சந்திரன், MA MPhil படிக்கிறப்ப திரு தாமோதரன், இப்போ PhD பண்ணிட்டு இருக்கேன் டாக்டர் மன்சூர். இந்த 3 மாமனிதர்களுமே இந்த மகேஷ் உங்கள் முன்னால் நின்று பேசுவதற்கான வாய்ப்பை தந்தவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே அவர்களுடைய பாதங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக 100க்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய Asathapovathu Yaru Season-2 அறிமுக விழா.
குடும்பத்துல பிரச்சனை வராம இருக்குது ரெண்டே விஷயம் சார். மனைவி வந்து வராம இருக்கணும், இல்ல மாமியார் வீட்டுக்கு போச்சுன்னா வராம இருக்கணும்.
என்கிட்டயே நடிச்சு கட்டுற மவன செத்துடா. பெருமாள் மேல சத்தியமா அந்த 5 ஊசியும் போட்டது நான் தான்டா. என்ன ஊத்துனதோ அம்பிய போகுறா பின்றியடா.
ஐயா, இவ்வளவு தூரம் நீங்க கை தட்டினீங்களே, கைலாசாவுக்கு ரூட்டு கேட்டீங்களா ஐயா? கைலாசாவுக்கு வாங்க ஐயா, சந்தோஷமா இருங்கய்யா.
நான் இறங்கி வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா.
சாம்பார் எனக்கு ஒரு ஆப்பு
பாவமும் புண்ணியமும் எப்போ ஜீரோல இருக்கோ அப்பதான் உங்களுக்கு அடுத்த பிறவி என்பது கிடையாது. ஸோ அதனால தயவு செய்து உடலில் உயிர் இருக்கும் போதே புண்ணியத்தை சேர்த்து விடுங்கள்.
வாழ்க்கைன்றது வாழைப்பழம் மாதிரி, சாப்பிட்டா சத்து, சறுக்குனா டெத்து, அவ்வளவுதாங்க வாழ்க்கை.
அந்த டிஜிபி கிட்ட போய் சொல்லு, பாம்புக்கு மகிடி ஊதிட்டு இருக்கான்.
ஒரு அற்புதமான பாட்டு ஒண்ணு பாடி இருக்கீங்களே படத்துல.
நான் பாடுறேன்னா
இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குயா, லியோனி பாட்டுன்னு சொன்னாங்க.
ஐயா அது லியோனி பாட்டு இல்லைங்க, அது லியோ பாட்டுங்கய்யா.
மலை மேல மலை, மலையில ஓரளவு ஒரு இது பரலுது,
மலை மேல ஒரு.
ஐயோ. ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அந்த நாயோட இவர் ஒரு 10 வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தாருன்னு சொல்லி சொன்னார்.
நாய் கூட 10 வருஷம் இருந்திருக்காரு. நீங்க ஜோக்குக்கு நீங்க சொல்றீங்க, கல்யாணம் எனக்கு 10 வருஷம் ஆச்சு.
அதுதான் சொல்றாரு.
நீங்க பாட்டு ஏதாவது கோத்துட்டு நாளைக்கு சாப்பாடு கிடைக்காம போயிட போதுங்கண்ணா.
இளைஞவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடே நறுமலர, ஒடியவர் பொதுருளவே, அன்பே அமுதே, இசை சென்றல, இட்டிசை சுவைய, பரகத படிய, பண்பத விளக்கே,
படிய கனிய பலரச சுவைய, மரகத மணிய, மாணிக்க சுடரே, மன்மத விளக்க என்று.
ஐயா சாரி ஆண்டி, வீடு மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆண்டியா? யோ, நான் உன் பொண்டாட்டியா?
பொண்டாட்டியா?
சார், அந்த ரொமான்ஸ் பண்றப்போ ஒரு கொசு வந்து உங்களுக்கு கடிச்சிருச்சு சார்.
నేను పెద్ద ప్రొడ్యూసరు, హీరో కారు, నేను కొడుకు கொசுவா?
என்ன சொல்லுவ, டைனோசர் தானே?
இல்ல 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 இல்ல
சார், காண்டாமிருகம் சார்.
காண்டாமிருகம் எத்தனை வருதுயா?
உடனே சிரிக்கிறாள் 110 வயசு. அப்படியே பருக்கு பருக்குன்னு முழிக்கிறவனுக்கு பங்குனி 13. இது என்ன தெரியுமா?
என்னது?
இதான் ஃபேன் ஃபாலோவிங். இது வந்து மீன். இது என்னது?
என்னாச்சு?
விட்டமின். இத்தனை வருஷமா இருக்கும் மகேஷ், சொல்ற உரம் போய் பேக் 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 ஃப்ரண்ட்லயே போகும். எல்லா சேவலும் எப்படி கத்தும்? கொக்கரக்கோன்னு கத்தும்.
ஆமா.
இது மட்டும் ஜெயிக்குதுன்னு கத்தும்.
ஏன்?
இது நாட்டுக்கோழி.
எவ்வளவு சிங்கம் மாதிரி standup comedy பண்ணி சார் உங்களை டெவலப் பண்ணா இப்ப ப்ராப்பர்ட்டி காமெடி வந்து
Asathapovathu Yaru சீசன் 2 உலகம் முழுவதும் எதிர்பார்க்காங்க.
ஆஹா, கிளம்பிருச்சியா கிளம்பிருச்சியா, Yes boss.
வந்துட்டானுங்களா?
அறுபதையும் சிரிக்க வைப்பா, இருபதையும் ரசிக்க வைப்பா, கொஞ்ச நேரம் அசந்தீங்கன்னா சத்தவனையும் சிரிக்க வைப்பா.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.